சப்பா.
பார்த்தா அந்த ஞாபகம் வருது எனக்கு.
அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கா?
என்ன ஒரே வெக்கையா தெரியுதா? இன்னும் ரெண்டு போட்டிருக்க வேண்டியதானே?
லைட்டு வெளிச்சத்துக்கு அனலா இருக்கு. லைட்டு வெளிச்சத்துக்கு அனல் மாதிரி.
அப்புறம் எல்லாம் நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். கதையை முடிக்கவா? நான் வேணா புள்ள தேடி போவா? பேசாம இருக்கியா இல்லையா? எரிச்ச மசுரை கிளப்பிக்கிட்டு வீட்டுல இம்சை தாங்க முடியாம தான் நாடகத்துக்கு வந்து தொலைகிறேன். இங்க சோ
வீட்டுல யாரு இம்சப்படுத்துறது? யாரு என்ன இம்சப்படுத்துற வீட்டுல?
லோன்காரங்க வந்துடுறாங்கடா, அவங்களுக்கு பயந்துக்கிட்டே இங்கிட்டு வர மாதிரி இருக்கு.
என்ன விடிவெளியா?
அதனால அப்புறம் மைக் செட்காரரே சாப்பிட்டீங்களா? என்ன
ஆரியமாலா
என்ன நான் யாரை கேட்டாலும் நீங்க இன்னும் எப்படி மாறிட்டீங்க? ஐயோ எப்பா. ஆமா சரி, அதனால அந்த வேலைக்கு போகணும், போவோம். எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்ல,
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்லை.
இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்லை, இதுல எத்தனை
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்லை.
எங்களை போல எரித்தா அரிச்சா இறக்க முடியுமா? ஏறித்தா மாதிரியா என்ன ஜெயிக்க முடியுமா? பல்ல மேல உனக்கு தெரியுமா? போட்டி விட்டா
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்லை.
இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஆம்பளைங்க வீட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வந்தாங்க, எங்க மூளையில தள்ளி வந்தாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. ஆகாதீங்க நீங்க எல்லாம் சொன்னாங்க. ஆகாவால தண்டு பொண்ணுதக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ஆகாவால தண்டு பொண்ணுதக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ராணுவத்தின் பெண்களுக்கு ஆண்கள் தானே கவனி. ஏறிக்கையா
ஆமா ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்லை.
இதுல எத்தனை பேர் ஏறினாலும்
பஞ்சர் இல்லை.
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா.
ஏமா ஏமா ஏமா
ஏசிட்டு போன பெண்ணை கட்ட விட்டு சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முனை கை மேல படலாமா?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியதான் பிள்ளைகளை வந்து சேருமையா.
உத்தமரு நல்ல வசந்தவரு எங்களே பெத்தவரு ரொம்ப பெரியவரு.
அவரை போல யாரும் இல்ல அரசி இந்த உலகத்தில. அண்ணனா அண்ணனையா,
அன்புள்ள மன்னனையா,
அண்ணனா அண்ணனையா,
அன்புள்ள மன்னனையா.
ஊரெல்லாம் கொண்டாடு உன் பேரத்தான். நீ தங்க கட்டி இங்க கொட்டி
தனதா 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 தனதா
ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி நீ வச்ச தங்க கூட
தனதா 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 ஊருக்கு நீ மகனோ
நாங்க தொட்டு தொட்டு இருந்து வரோம்.
சோழன தங்கரதோ.
நேத்தது வானதி இப்ப போதும் மாதம் 4 மாசம் குளிக்கலை அட குளிக்கலையா. இனி உலகனி வச்ச மனசு தாங்காது. உங்க பிள்ளை பிள்ளை மனம் என்ன பண்ணும் தூங்காது. உங்க மேல சாயினும் மணி மேல தூங்கும்.
வாங்கோனா கட்டி புடிங்கோனா, வாங்கோனா கட்டி புடிங்கோனா.
ஏ அம்மா அம்மா அம்மா, நான் என்ன சொல்ல கெஞ்சி மன கெஞ்ச கெஞ்ச கெஞ்ச. இவன் தாமரை
ரொம்ப நாளாக தூங்கல.
சாமி மிதிக்க வேட்டி எதுவும் இல்லை. அந்த கவலை போக்க புரியவில்லை.
நீ தொட்டா என்ன சுத்தாவிடும், கிட்ட வந்து முத்த ஒண்ணு.
ஆமா ஆமா இவாளான தாமரே.
ஒழுக்கமா இருடா. ஏய், எவ்வளவு தம் அடக்கி நான் மூச்சு வந்து ஆட்டிட்டு இருக்கேன்.
திண்டுக்கலை சேர்ந்த ஆர் மணிமேகலை சகோதரி டான்சர் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக இந்த கைத்தறங்களை கொண்டாடுகிறேன். இவர்கள் வந்து இப்போ வள்ளிக்கு நடித்துக் கொண்டு இருக்கிறார்கள்.
ஏய்,
நான் அதை பார்த்து கொண்டு இருந்தேன். சிறப்பாக வள்ளிக்கு பாட்டு பாடி சிறப்பாக பாடினார்கள். அந்த யூடியூப்ல நான் பார்த்தேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி நன்றி.
சிறப்பாக நடிப்பார்கள். இன்னும் ஆர்வமாக மக்களை கவர் பண்ணி நல்ல சிறப்பாக ஆட வேண்டும், பாட வேண்டும். என் கிராமத்தின் சார்பாக நன்றி, வணக்கம்.
மசையெல்லாம் ஜான சொல்லுங்க, காளியில நான் ஜானிக்கிறேன். பொன்னாடை போத்தி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டு இருக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் மற்றும் எங்களது நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர் ஏ இளையராஜா சிரிப்பு நடிகர் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
அப்புறம் வேலையில கண்ணும் கருத்துமா இருக்கணும்.
அப்புறம் சொல்லுங்க. ஏத்த நீ சொல்றதெல்லாம் எல்லாமே கேக்குது எப்படி?
சோறு போட்டு வளர்த்துறது நான்டா.
அப்படியா? சரி சரி சரி.
என் பேச்சத்தான் கேட்கணும்.
ஆ, நம்மளுக்கு ஒரு நாள் ட்ரைனிங் கொடுத்தா நல்லா இருக்குமே.
நீ ட்ரைனிங் கல்யாணம் ஆகி உன் வீட்டுல போய் பாருடா.
அது சரி.
நீ இங்கே அத்தை ஏண்டா டேய், அத்தை கிட்ட தான் ட்ரைனிங் போவாங்களாடா.
அத்தைகிட்ட தானே கேட்டுக்கிறேன். என்ன அத்தைகிட்ட தானே கேட்கிறேன், உனக்கு என்ன வேணும்?
நான் வேணா மதுரையில காலேஜ் ஓபன் பண்றேன்டா, வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு போங்கடா.
ஃபர்ஸ்ட் அட்மிஷன் நம்மளுக்கு போடுங்க.
ஓ, இவங்களெல்லாம் வச்சு நாடகத்துக்கு இந்த காசை வாங்கி நான் படுற பாடு.
ஆமா, சீட்டு காசு கட்டணும்ல.
அதனால வந்த வேலைக்கு சீட்டு காசுங்க வந்தோடனே ஒரு காலையில சீட்டு கொடுக்கணும்டா, வந்த வேலைக்கு போகணும். அதனால நம்மளை கூப்பிட்டு வேலையை வாங்குவோம். ஏறின நாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா நான் ஏறி.
நானும் ஏறி.
என்னங்க ஆல்ரவுண்டுக்கு எப்படி சொல்றாரு?
ஏன் நீ ஏறுப்பா,
சாமான விக்கிறது உறுதி, நீ ஏறிட்டு போ.
பரவாயில்ல, நீ ஏறி அடிப்பா.
அக்கா வேணும்ப்பா.
நான் ஏறி.
அடடடடடடா.
அக்கான்னு தானே சொல்றியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு அவன் கொடுக்குற மரியாதையை மட்டும் பாருங்க. ஏறி நல்லா புழுப்பட்டுமா மாமா, பெட்டிக்காரரே உங்க பழத்தை நான் மட்டும் பிடிக்கட்டுமா?
உங்களுக்கு நான் தம்பி வேணுமுங்க.
அதைத்தான் தம்பி கேக்குறாங்க.
தம்பி தாங்க.
தம்பியை தாண்டா நானும் வேணும்னு கேட்கிறேன்.
அப்படியா? சரி சரி. காலையில காலையில
பத்திரமா வச்சுக்க. இப்பதான் ஃபேமஸ் ஆயிட்ட, அதனால பழத்தை பத்திரமா வச்சுக்க. எங்கேயாவது கொடுத்தேன்னா பொட்டியை வித்துருவேன்.
உங்களை தவிர வேற யார்ட்டையும் கொடுக்கல முடிவு பண்ணிட்டேன்.
அதையும் என்கிட்ட தான் கொடுக்கணுமாடா?
நீங்க தானே அக்கா பத்திரமா பாத்துக்கிருவீங்க. ஏன்னா
உட்காந்து ஈ விரட்டுறேன்டா. உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நான் மட்டும் பிடிக்கட்டுமா? கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி, இமை மூட மறுக்கின்றது அவளே, இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே.
உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போனாழகா.
அக்கா அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வே.
நம்பிட்டேன்.
பூக்களில் உன்னால் சத்தம், அடி மௌனத்தில் உன்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம்?
இதை தாங்குமா என் நெஞ்சம்?
சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்ல வந்த செய்திகளை விழிகளும் கசந்ததம்மா, கனவுகள் கலைந்ததம்மா.
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சொல்லலுதே உன்னை பார்த்ததாலே.
என்னடா ஒரு கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று.
ஆனந்தன் திருஞானம் சசிகுமார்
ஆனந்தன் திருஞானம் பாடு பாடு. ஆனந்தன் திருஞானம்
ஆனந்தம் திருஞானம் எவ்வளவு ரூபா?
திருஞானந்தம் சசிகுமார் 500 ரூபா.
சசிகுமார் எவ்வளவு ரூபா? 500 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்கோம். அன்பளிப்பு கொடுக்கும் நபர்கள் யாரா இருந்தாலும் என்னிட்ட கொடுத்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லைன்னா என் நம்பரை கூட தரேன், ஜிபே பண்ணி விடு.
அடிக்கடி மேடைக்கு கொடுத்து மேடையில் வந்து தொந்தரவு பண்ண வேண்டாம். என்னிட்ட கொடுத்து நீங்க கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிரமப்பட்டு அங்கிருந்து யாரும் எந்திரிச்செல்லாம் வர வேணாம், ஜிபே நம்பர் தரேன், அதுல பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சிரமம்,
இளைஞர்கள் 500 ரூபா கொடுத்துருவாங்க. இன்னும் சிறப்பாக நடிக்கணும், பாடணும், வள்ளி பாட்டுலாம் பாடணும்.
பாடிடுவோம். அதனால தேவர் பாடலுக்காண்டி அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியுள்ளார்கள். ஐயா பாடலை பாடிட்டு நம்மால கூப்பிடுவோம். பார்ப்புகளும் பழனியிலே திருவிழா, எங்க தேவருக்கு குரு பூஜை ஒரு விழா,
பார்ப்புகளும் பழனியிலே திருவிழா,
எங்க தேவருக்கு பசுபதிலே ஒரு விழா. ஓ திருவிழாவா திருவிழா, தேவருக்கு திருவிழா,
திருவிழாவா திருவிழா பழனியிலே திருவிழா.
பார்ப்புகளும் பழனியிலே திருவிழா, எங்க பசும்பொண்ணு தேவருக்கு ஒரு விழா. உக்கிரபாண்டி பெற்றெடுத்த சிங்க மகன் யாருங்க, தென்னாடு போற்றுகின்ற தேச தலைவர் தானுங்க. உக்கிரபாண்டி பெற்றெடுத்த சிங்க மகன் யாருங்க, தென்னாடு போற்றுகின்ற தேச தலைவர் தானுங்க. அகில இந்திய போற்றுகின்ற தேச தலைவர் யாருங்க,
அகில இந்திய போற்றுகின்ற தேச தலைவர் தானுங்க.
எங்க பசும்பொன் கண்டெடுத்த முத்துராமலிங்கமுங்க. தேவர் போற்றுகின்ற பசும்பொன் கண்டெடுத்த முத்துராமலிங்கமுங்க.
பார்ப்புகளும் பழனியிலே திருவிழா,
தேவருக்கு பசும்பொன்னிலே ஒரு விழா.
திருவிழாவா திருவிழா பழனியிலே திருவிழா, திருவிழாவா திருவிழா பசும்பொன்னிலே திருவிழா.
வாய்ப்பூட்டு கண்டதையே உடைத்தவர் யாருங்க? அன்னை இந்த ராணுவத்தை அருந்தமிழ் புதல்வருங்க. வாய்ப்பூட்டு கண்டதையே உடைத்தவர் யாருங்க? அன்னை இந்த ராணுவத்தை அருந்தலைவர் புதல்வருங்க. தேசியமும் தெய்வீகமும் இருங்கண்கள் கொண்டவரா,
தேசியமும் தெய்வமும் இருங்கண்கள் கொண்டவரா,
தேசிகமும் தெய்வீகமும் இருங்கண்கள் கொண்டவரா, ஜாதி மதம் கடந்த தலைவர் இங்க யாருங்க? பசும்பொன் கண்டெடுத்த ஊனா முத்துராமலிங்கமுங்க.
பார்ப்போம் பழனியிலே திருவிழா.
பசும்பொன்னிலே தேவருக்கு ஒரு விழா. திருவிழாவா திருவிழா, திருவிழா, திருவிழாவா திருவிழா, பசும்பொன்னிலே திருவிழா,
திருவிழாவா திருவிழா, தேவருக்கு திருவிழா.
திருவிழாவா திருவிழா, பசும்பொன்னிலே திருவிழா. எனக்கு ஆளை கூட்டுருவோமா நம்மால? ஒத்த நொடி பார்வையில என்ன கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே,
ஆசை வச்சனே.
உனக்காக காத்திருக்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன்டா. உடல் நீதான் வந்து சேர்ந்த எனக்கு தெரிஞ்ச நாளா உன்னை பார்த்தா வருத்தப்படுத்து ராம சீத போல என்ன நீங்க ஆண்டிடவில்லை. என் உதவி என்ன பாவம் பண்ணிச்சு,
என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ,
என்ன பாவம் பண்ணிச்சு?
ஓ உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ.
அத்த மகனே, அத்த மகனே,
சொத்து சுகநீதாயே மாமா மகளே,
அத்த மகனே, அத்த மகனே,
சொத்து சுகநீதாயே மாமா மகளே.
மாமானு கூப்பிடத்தா மனசெல்லாம் உன்னை பத்தி, மாமானு கூப்பிடத்தா மனசெல்லாம் உன்னை பத்தி.
மனசு சொல்லுது நினப்பு கொள்ளுது, மனசு சொல்லுது நினப்பு கொள்ளுது. லலா லலா லலா.